Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கனவுகளும் பலன்களும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நம்ம இந்து தர்மத்தில் குறிப்பிடப்படுகின்றது. கனவுகள் பலிக்குமா அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வைத்து நமக்கு நல்லவைகள் நடக்கப் போகின்றனவா அல்லது கெடுதல் உண்டாகப் போகின்றனவா அப்படிங்கிறத கனவு சாஸ்திரம் வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய கனவுகள் உங்களுக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் உண்டாகும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க. இப்போ கனவுல சில பேத்துக்கு வந்துட்டு சுடுகாட்டுக்கு போகிற மாதிரி, அல்லது சுடுகாட்டுல இருந்து நம்ம எந்திரிச்சு வர மாதிரி, அல்லது சுடுகாட்டை வந்துட்டு கனவுல பார்க்குற மாதிரி வரும். அப்படியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு விரைவில் திருமண யோகம் கைகூடி வரும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. அதே போல ஒரு வெள்ளை நிற பாம்பு வந்து நம்மளை துரத்திட்டு வந்து கடிக்கிற மாதிரி கனவு வருது அப்படின்னா பத்தே நாள்ல நீங்களே வந்துட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்துட்டு பெரிய லாபம் உண்டாகும், அதிர்ஷ்டம் வந்துட்டு உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கனவுல பார்த்தீங்கன்னா நம்மளோட இஷ்ட தெய்வங்களோ அல்லது நம்ம இழந்த பெரியோர்களையோ வந்துட்டு கனவுல காண்கின்றோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு காரிய சித்தி உண்டாகும், செல்வ சேர்க்கை உண்டாகும், தனலாபம் உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே போல கனவுல நம்மளோட அப்பாவோ அம்மாவோ நமக்கு வகுப்பெடுத்த ஆசிரியர்களோ அல்லது கலைகளை பயிற்றுவித்த குருவோ பெரியோர்களையோ கனவுல கன்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அபிவிருத்தி உண்டாகும். பெரும்பாலும் நம்ம சூட்கேஸ் மாதிரி ஒரு பெட்டி நம்ம கனவுல வருது, அது ரொம்ப சிதஞ்சு போன மாதிரி தெரியுது, உடஞ்சிருக்க மாதிரி தெரியுது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள நிறைய உணர்வுகளை மறைத்து வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது அன்பு, பாசம், நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள இருக்க நல்ல விஷயங்களை, பல நல்ல உணர்வுகளை வெளிக்காட்டாமையே இருக்கீங்க அப்படிங்கிறத தான் இது அடையாளப்படுத்துறதா சொல்லப்படுது. அதே போல ஏதாவது நீங்கள் விரும்பிய ஒன்று உங்களை விட்டு மிக தூரமாக விலகி போய்விட்டது போல் அது உங்களுக்கு உணர்த்துகின்றது. இப்ப அந்த பெட்டியானது எம்டியா இருக்கு, உள்ள எதுவுமே இல்லை அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏதோ எதிர்பார்த்து நீங்க ஏமாந்துருக்கீங்க அல்லது ஏமாற போறீங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் அந்த பெட்டியானது எம்டியா இருக்க மாதிரி உங்க கனவுல வரும்னு சொல்லப்படுது. அதே போல ஒன்றுக்கும் மேற்பட்ட பெட்டிகள் அங்கு காணப்பட்டால் உங்களுக்குள்ள நிறைய உணர்வுகளை புதைத்து வைத்திருக்கிறீர்கள், அதை சரியான சந்தர்ப்பத்தில் வெளிக்காட்ட வேண்டும் என்பதை குறிக்கும் வகையில் அது அமைய பெற்றிருக்கும். திறந்த வகையில் ஒரு பெட்டி கிடப்பது போல் நம் கனவில் வந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு மிக அருகாமையில் இருப்பதாகவும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கும் வகையில் அந்த கனவுகள் அமைய பெற்றிருக்கும்.
பச்சை மரம் பற்றிக்கிட்டு எரியறது போல ஒருத்தர் கனவு கண்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் ஏதோ சுப நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் அது அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ரெண்டு பேர் மாலை மாற்றிக்கிறாங்க, திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது தவறான காரியம் ஏதோ அவங்க வீட்லேயோ அல்லது அவங்க சுற்றத்திலேயோ வந்துட்டு நடக்க போகுது, அதாவது ஒரு துர் நிகழ்வானது அங்கே நடந்தே தீரும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. வீட்டில் இருக்கும் டெலஃபோன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிறது மொபைலாக இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்க ஃபோன் இருக்குது அப்படின்னா அது ரிங் ஆகிற மாதிரி உங்களுக்கு கனவு வருது அப்படின்னா சீக்கிரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமோ அல்லது நல்ல வாய்ப்புகளோ வரப்போகுது, அதை இழந்துடாதீங்க அப்படிங்கிற எச்சரிக்கை மணியாக அது இருக்கும். அதிர்ஷ்டம் ஒரு தரக்க தான் கதவை தட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வீட்டில் மொபைல் ஃபோன் அடிக்கிற மாதிரியோ அல்லது டெலஃபோன் ரிங் ஆகிற மாதிரியோ உங்களுக்கு கனவு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்தில் கதவை யாராச்சும் தட்டுற மாதிரி கனவு கண்டா இந்த பலன்கள் சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் நீங்கள் பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும், ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி, இல்லை ஏதாச்சும் பேராஷூட்டில் பறக்கிற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் சில பேர்த்துக்கு கனவு வந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஏதோ தவறாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு கொஞ்சம் அனாலிசிஸ் பண்ணி அப்படி தவறான வழியில் போயிட்டு இருந்தீங்கன்னா அதை விட்டு வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. அதே போல் உங்கள் கனவுல வந்துட்டு நிலவு வருது அப்படிங்கும் போது, அதாவது நிலா வருது அப்படிங்கும் போது அது உங்களுக்கு ஏதோ பிரச்சனையை உணர்த்துறதா இருக்கும். உங்ககிட்ட இருந்த ஒரு நல்ல குணமோ அல்லது உங்ககிட்ட இருக்க திறமையோ அழிந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் தான் கனவுல நிலா வருது அப்படின்னா அதற்கு அர்த்தம் கூறப்பட்டுள்ளது. அதே போல் கனவுல வந்துட்டு நீண்ட சாலைகளை பார்க்குறீங்க, அந்த சாலைகள் வந்துட்டு ரொம்ப பூத்து குலுங்கும் வகையில் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் இப்போ சரியான பாதையில் போயிட்டு இருக்கீங்க, அதனால அதை தவற விட்டுறாமல் போயிடு அப்படின்னு சொல்கிறதுக்கான கருத்தாக அது இருக்கும். அதே போல் வளைந்து நெளிந்த ரோடுகளோ அல்லது தடைகள் அதிகம் உள்ள ரோட்லேயே நீங்கள் பயணிக்கிற மாதிரியான கனவு வருதுன்னா நீங்கள் செல்லக்கூடிய பாதையானது தவறான பாதையாக இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் அந்த கனவுகள் அமையப்பெறும் என்று குறிப்பிடுகிறார்கள். உங்கள் கனவுல வந்துட்டு பூத்து குலுங்கக்கூடிய நல்ல வாசனை மிகுந்த பூக்கள் கனவுல வருது அப்படின்னா அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை, அதாவது நல்ல வாய்ப்புகளை வருங்காலம் உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறது என்பதை உணர்த்தும் வகையில் அது அமைந்திருக்கும். அதே போல காய்ந்த அல்லது வாடிய பூக்கள் கனவில் வருகிறது என்றால் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகக்கூடும் என்பதை உணர்த்தும் வகையில் அது அமைய பெற்றிருக்கும். தண்ணீர் அப்படிங்கிறத கனவுல கண்டாலே அது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது எதை குறிக்கும்னா நீங்க கொண்ட ஆம்பிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, உங்க வாழ்க்கையோட குறிக்கோளை குறிக்கக்கூடியது. அதுலேயும் கடல் அப்படிங்கிற அளவுக்கான தண்ணீர் உங்க கனவுல வருது அப்படிங்கும் போது நீங்க இப்ப ஏதோ நல்ல பாதையில சென்று கொண்டிருக்கிறீங்க, அதுல எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்களோ எடுக்கலாம் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில இருக்கும். எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்தாலும் அது தோத்து போகாது, கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படிங்கிறத அது குறிக்கும் வகையில் அமர்ந்து.
அமைந்திருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே சமயத்தில் சின்ன சின்ன குளம் குட்டைகள் இதெல்லாம் கனவுல வருதுன்னா உங்களோட இலக்கு வேற மாதிரியான இலக்கு, ஆனால் நீங்கள் ரொம்ப குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கீங்க, அதனால் அதை உங்களோட குறிக்கோளை பெரிதுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கும் வகையில் அது அமைந்திருக்கிறது. ஏதாவது உயரமான கட்டடத்திலிருந்தோ அல்லது மலைகளின் மீதிருந்தோ அல்லது ஒரு மரத்தின் மீதிருந்தோ கீழே விழுவது போன்று கனவு உங்களுக்கு வருது அப்படிங்கும் போது அது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்விகளை குறிக்கும் வண்ணம் அமைந்திருக்கும், அல்லது நீங்கள் தவறான பாதையில் செல்வதை உங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் பயம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்துட்டு கனவுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் பல்லு சம்பந்தமாக வந்து கனவுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என் பல்லு உடையிற மாதிரி, என் பல்லு விழுகிற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் கனவு வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வயதாவதை குறிப்பதாக கனவுகள் சுட்டி காட்டப்படுகின்றன. சில பேர்த்துக்கு கனவுல எறும்பு மேலே ஊறுற மாதிரியோ அல்லது எறும்புகள் வரிசையாக செல்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு கனவுகள் வரும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அந்த மாதிரி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஏதோ ஒன்று உங்களை குழப்பமடைய செய்துள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப கடினமாக உழைச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுக்காக ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
பொதுவாக கனவுல துடைப்பத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அபசகுணமாக கருதப்படும் அப்படின்னு. சாப்பிட்ற சாப்பாட்டில் சேறு கலந்துருக்க மாதிரி அல்லது மண் விழுகிற மாதிரி இந்த மாதிரி கனவெல்லாம் பார்க்கக்கூடாது. அது வாழ்க்கையில் பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரோட கனவுகளில் பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் போய் அந்த நம்ம காலணியை கழட்டி விட்ட மாதிரி கனவு வரும். அது திடீர்னு காணாமல் போகிற மாதிரி கனவுகளில் தென்படும். அந்த காலணி தொலைந்து போவது அப்படிங்கிறது பெரிய சிக்கலை உண்டாக்கக்கூடியது. அதாவது வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் அடுத்து வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக சொல்லுவாங்க. அதே போல் தான் கனவுகளில் வந்து இந்த புகை மூட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னமோ தக தகன்னு ஏதோ எரிஞ்சு புகை வர்ற மாதிரி கனவுகளை காண்பது ரொம்ப ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய கனவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எண்ணெய் சீவக்கா அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, எண்ணெயோ அல்லது சீவக்காயோ ரெண்டும் சேர்ந்த மாதிரியோ வந்துட்டு கனவுல பார்க்கறது அவ்வளவா நல்லதல்ல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த நாய் துரத்தி துரத்தி கடிக்கும் கனவுல. அப்படி நாய் கடித்து ரத்தம் வருது அப்படின்னா எதிரிகளோட தொல்லை வந்து அதிகமாக போகுது அப்படிங்கிறத குறிக்கிற வகையில் சொல்லப்படும். இந்த பெரியவங்க நமக்கு சொல்லும் போதெல்லாம் அதை சொல்லுவாங்க. இதே பாம்பு துரத்தி துரத்தி கொத்துது அப்படின்னா அதை நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாய் வந்து துரத்தி துரத்தி கடித்து ரத்தம் வர்ற மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னா அது எதிரிகளோட தொல்லை அதிகரிக்கும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அதே போல் தான் இப்போ விறகு இருக்கு இல்லையா, கனவுல எப்போவுமே விறகை வந்து நம்ம பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. விறகு வாங்குற மாதிரியோ விறகு எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரியோ இந்த மாதிரி கனவுகளை காண்தல் நல்லதல்ல, அதை ஒரு அபசகுணமான கனவு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும்.
அதுலேயே இன்னும் குறிப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த பச்சை மரம் எரியிற மாதிரியெல்லாம் கனவு கண்டால் வீட்டில் ஏதாச்சும் மங்களம் நடைபெறும் அப்படின்ட்டு சொல்லப்படும். ஏன்னா இதிலே வித்தியாசம் இருக்குது. எரிஞ்சு புகை வர்ற மாதிரி காணக்கூடாது அப்படிம்பாங்க. பச்சை மரம் எரியுது, கீத்து பச்சை கீத்து எரியுது அப்படின்னா வீட்டில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தரோட அந்த கனவுகள் அதன் மூலமாக கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக குறிப்பிடப்படுறதா இருக்கும். தலை மேலே புது துணியை வச்சுக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். அதுவுமே அமங்கலமான விஷயமாக இருக்கும். சில பேர் இந்த பால் சட்டியில் வச்சுருப்பாங்க. அந்த பால் சட்டியில் இருக்கிற பால் வந்து திரிந்து போவது போல் கனவு வருதல். பால் பொங்கிறது வீட்டுக்கு மங்களத்தை உண்டாக்கும். பால் வந்து திரிந்து போகிற மாதிரி கனவு கண்டோம் அப்படின்னா அது அபசகுணத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். அதில் குறிப்பிட்டு இந்த மாதிரி கனவுகள் எல்லாம் வருகிறது அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமமான விஷயம். இப்போ இந்த கனவுகளே பார்த்திங்கன்னா ஆழ்நிலை தூக்கத்தில் வர்ற கனவுகளாக இருக்கிற பட்சத்தில் தான் அது ஏதோ அறிகுறியில் நமக்கு சொல்கிறதா இருக்கும். நம்ம சரியாக தூங்கியிருக்கவே மாட்டோம், நிறைய மன உளைச்சலாக இருக்கும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா சரியான தூக்கம் இல்லாதனால் நம்ம எண்ணங்கள் வந்துட்டு சில நேரங்களில் உருவம் பெறுகிறது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் தோணுது அப்படின்னா அதெல்லாம் இந்த இடத்துல கணக்கே வராது. ஏன்னா அதெல்லாம் மன ஒரு குழப்பத்தில், மன ஓட்டத்தில் நம்ம மனசில் எழக்கூடிய பிம்பங்கள். ஆனால் அந்த தூக்கம் அப்படிங்கிறது நிதர்சனமாக வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியே இருக்கும். சில பேர்லாம் அந்த தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்படியே உளருவாங்க. அந்த மாதிரியான கனவுகள் தான் உண்மையாகவே அந்த கனவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. மற்றதெல்லாம் எண்ணங்களின் பிரதிபலிப்பு மாதிரி. இதில் சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. கனவுல வர்றதெல்லாம் பழிக்குமான்னு. இது அவங்கவங்க அனுபவம் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே தவிர நம்மால் எதையும் வந்து இப்படி வரையறுத்து கூற முடியாது. ஏன்னா நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் இதெல்லாம் நிகழ்ந்திருக்கும். இன்னது நடந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி விளைவு இப்படி நடந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நம்மை மீறிய சக்தி அது நம்முடன் பேசும்போது ஏதோ ஒரு விதத்தில் பேசணும். ஒன்று நேராக பேசணும், நம்ம நேராக பேசினா தான் புரிஞ்சுக்குவோன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படியான வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது கனவுகள் மூலமாக நம்ம உள்ளுணர்வுகள் மூலமாக நமக்கு புரிய வைக்க முயற்சி செய்வாங்க. அப்போ நம்மளை அதை புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கும் போது அந்த ஆபத்துகள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். நடக்கிறது நடந்தே தீரும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அது முன்கூட்டியே நமக்கு உணர்த்துகிறது அப்படிங்கும்போது அதிலிருந்து அதை தவிர்ப்பதற்காகவோ அல்லது அதிலிருந்து தப்பித்து வருவதற்காகவோ சில விஷயங்களை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் பாதுகாப்போடு இருந்துக்கலாம் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.